Welcome to Jeni Crime Cuts. ஜனவரி முப்பத்தி ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ராஜஸ்தான். இப்ப நாம கேட்க போற இந்த கேஸ்ல ஒரே குடும்பத்தை சேர்ந்த மூணு பேர், அதாவது குழந்தைங்க உட்பட மூணு பேர் அடுத்தடுத்து இருபத்தி எட்டு நாளைக்குள்ள மர்மமான மரணத்தை சந்திச்சிருக்காங்க. இந்த மர்மமான மரணத்துக்கு என்ன காரணம்? அந்த வீட்டை சுத்தி இருக்கிற எல்லா கிராம மக்களும் அந்த குடும்பத்துல உள்ளவங்களை பார்த்து பயப்படுற அளவுக்கு அந்த வீட்டுல என்ன நடந்தது? ராஜஸ்தான் போலீஸ் இந்த கேஸை சால்வ் பண்ண என்னென்ன முயற்சிகளை எடுத்தாங்க அப்படிங்கிற பல ஷாக்கிங்கான பயங்கர சம்பவத்தை பத்தி டீட்டெயிலா பார்க்கலாம் வாங்க. இந்த மாதிரி கிரைம் கேசஸ் பத்தி தெரிஞ்சுக்க நினைக்கிறவங்க உங்களோட கனிவான ஆதரவை தெரியப்படுத்த நம்ம சேனலை Subscribe பண்ணி லைக் பண்ணுங்க. நிறைய பேரு லைக் பண்ணாமலேயே வீடியோ பாக்குறீங்க. நீங்க தர்ற ஒவ்வொரு லைக்கும் தான் உங்களோட ஆதரவை எங்களுக்கு தெரியப்படுத்தும். சோ எல்லாரும் மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணி Subscribe பண்ணுங்க. ஜனவரி முப்பத்தி ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முப்பத்தி ரெண்டு வயசான பூப்சிங் மற்றும் மேனகா தம்பதி இவங்க ரெண்டு பேரும் ராஜஸ்தான் சுரு மாவட்டத்துல இருக்கிற பைன்ஸ்லி அப்படிங்கிற ஒரு அழகான சின்ன கிராமத்துல வாழ்ந்துட்டு வராங்க. இந்த தம்பதிக்கு எட்டு மற்றும் நாலு வயசுல அனுராக், கார்விட்னு ரெண்டு பசங்க இருக்காங்க. குடும்பத்துக்கு தலையா இருக்கிற பூப்சிங் ரொம்பவே கஷ்டப்பட்டு நர்சிங் கோர்ஸை கம்ப்ளீட் பண்ணிருக்காரு. இவரோட கஷ்டத்துக்கு பலன் தர்ற மாதிரி அதே கிராமத்திலேயே ஒரு மெடிக்கல் ஷாப்பையும் ஓபன் பண்றாங்க. ஆனா அந்த மெடிக்கல் ஷாப் மூலமா கிடைக்கிற வருமானம் இந்த நபரோட குடும்ப தேவையை சமாளிக்க போதுமானதா இல்ல. ஏன்னா இந்த நபரோட வீட்டுல ஏழு பேர் இருக்காங்க. அதாவது பூப்சிங், பூப்சிங்கோட ஒய்ஃப், ரெண்டு பசங்க, பூப்சிங்கோட அம்மா, தாத்தா, பாட்டி இப்படின்னு இந்த ஏழு பேரும் பூப்சிங் வீட்டுல தான் இருக்காங்க. சோ இந்த ஏழு பேருக்கும் தேவையான எல்லாத்தையும் பூப்சிங் தான் வாங்கி கொடுக்கணும். இப்ப உள்ள விலைவாசியில குடும்பத்துல ஒரே ஒரு நபர் சம்பாதிக்கிற பணத்தை வச்சு அந்த குடும்பத்தை ரன் பண்ண முடியாது. சோ இந்த குடும்பத்துல பொருளாதார ரீதியா சில பிரச்சனைகள் இருந்ததுனால பூப்சிங் தாங்கிட்ட இருக்கிற பணத்தை வச்சு சில கால்நடைகளை வாங்கி தன்னோட வீட்லயே ஒரு தொழுவத்தை அமைச்சிருக்காரு. இப்படி கால்நடைகள் மூலமா வருமானம் வர்றனால அந்த குடும்பம் சந்தோஷமான வாழ்க்கைய வாழ ஆரம்பிச்சிருக்காங்க. இப்படியே இந்த குடும்பத்தோட வாழ்க்கை சந்தோஷமா கடந்து போயிட்டு இருந்த இந்த டைம்ல சரியா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரி முப்பத்தி ஒன்னாம் தேதி காலையில பூப்சிங்கோட பாட்டி கஸ்தூரி தேவிக்கு உடம்பு சரியில்லாம போயிருக்கு. அதாவது அந்த பாட்டிக்கு வாந்தி வந்துட்டே இருந்ததுனால நிக்க கூட முடியாம சோர்ந்து போய் படுத்த படுக்கையிலேயே இருந்திருக்காங்க. ஆல்ரெடி அந்த பாட்டிக்கு எண்பத்தி ரெண்டு வயசாகுது. சோ வயசு அதிகமா இருந்ததுனால திடீர்னு உடம்பு சரியில்லாம போச்சுன்னு நினைச்சு ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போயிருக்காங்க. ஆனா அந்த பாட்டியோட ஹெல்த் கண்டிஷன் ரொம்பவே சிவியர் ஆனதுனால ஹாஸ்பிட்டலுக்கு போற வழியிலேயே இறந்து போயிட்டாங்க. இதனால அந்த வீடு இப்போ துக்க வீடா மாறி இருக்கு. இறுதிச் சடங்கெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் அந்த வீட்டுல இருக்கிற எல்லாரும் வழக்கம் போல அவங்களோட வேலையை பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. இப்படியே சில நாட்கள் கடந்து போகுது. இதுக்கப்புறமா பூப்சிங்கோட ரெண்டாவது பையன் கார்விட்டுக்கு உடம்பு சரியில்லாம போகுது. அதாவது அடிக்கடி வாந்தி வந்துட்டே இருந்திருக்கு. சோ வீட்டுல இருக்கிற எல்லாரும் என்ன பண்றதுன்னு தெரியாம அந்த நாலு வயசு சின்ன பையனுக்கு எதுவும் ஆகிரக்கூடாதுன்னு கடவுளை வேண்ட ஆரம்பிக்கிறாங்க.
ஆனா நாலு வயசான கார்விட் வாமிட் எடுத்து எடுத்து ரொம்பவே சோர்ந்து போயிட்டான். இதனால சீக்கிரம் ட்ரீட்மெண்ட் கொடுத்தே ஆகணும் அப்படிங்கிறதுக்காக வேக வேகமா அந்த சின்ன பையனை தூக்கிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போறாங்க. ஆனா அந்த சின்ன பையன் ட்ரீட்மெண்ட் எடுக்கிறதுக்கு முன்னாடியே இறந்து போயிட்டான். இப்போ கார்விட்டோட இந்த திடீர் மரணம் அந்த குடும்பத்துல இருக்கிற எல்லாரையும் பயங்கரமான சோகத்துல ஆழ்த்தினது மட்டும் இல்லாம அந்த கிராம மக்கள் எல்லாரையும் சோகத்துல ஆழ்த்திருக்கு. ஆல்ரெடி அந்த வீட்டுல இருந்த பாட்டி வயசு முதிர்ச்சியால உடம்பு சரியில்லாம இறந்து போனாங்க. ஆனா அந்த பாட்டி இறந்த பதிமூணு நாளைக்குள்ள அதே வீட்டுல இருந்த நாலு வயசு சின்ன பையனும் இறந்து போயிட்டான். இதனால இந்த திடீர் மரணத்தை யாராலையும் அவ்வளோ ஈஸியா ஏத்துக்க முடியல. இனியாவது இந்த குடும்பம் கஷ்டத்தை மறந்து சந்தோஷமா வாழணும்னு நினைச்சிட்டு இருக்கும்போது பூப்சிங்கோட மூத்த பையன் அனுராக்குக்கு உடம்பு சரியில்லாம போகுது. அதாவது அவனோட உடம்புல சில சேஞ்சஸ் ஏற்படுது. அடிக்கடி தலைவலி வர்றது, வாந்தி வர்றது இப்படின்னு அவனோட ஹெல்த் ரொம்பவே மோசமான நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கு. ஆல்ரெடி ரெண்டு உயிரை பறி கொடுத்த இந்த குடும்பம் மூணாவதா ஒரு உயிரை பறி கொடுத்துட கூடாது அப்படிங்கிறதுக்காக எல்லா வேலையையும் விட்டுட்டு அவசர அவசரமா ஹாஸ்பிட்டலுக்கு போறாங்க. ஆனா பூப்சிங்கோட மூத்த பையன் அனுராக் பிப்ரவரி இருபத்தி எட்டாம் தேதி பரிதாபமா இறந்து போயிருக்கான். இதனால அந்த ஒட்டுமொத்த குடும்பமும் நல குலைஞ்சு போறாங்க. தன்னோட ரெண்டு பசங்களோட திடீர் மரணத்தை தாங்க முடியாத அந்த பேரண்ட்ஸ் அவங்களால எவ்வளவு முடியுமோ அந்த அளவுக்கு அழுது அவங்களோட வலி கலந்த வேதனையை வெளிப்படுத்தி இருக்காங்க. இவ்ளோ நாளா பூப்சிங் குடும்பத்து மேல பரிதாபப்பட்டுட்டு இருந்த அந்த கிராம மக்கள் எல்லாரும் பயப்பட ஆரம்பிக்கிறாங்க. இந்த குடும்பத்துல உள்ளவங்க மட்டும் எதுக்காக இப்படி தொடர்ந்து இறந்து போயிட்டே இருக்காங்க அப்படிங்கிற கேள்விக்கு பதில் தெரியாம அந்த கிராமம் ஃபுல்லா இந்த மூணு பேரோட மரணத்தை பத்தி தான் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. ஒருவேளை பூப்சிங் குடும்பத்துல உள்ளவங்களுக்கு ஏதோ ஒரு மர்ம நோய் பரவி இருக்கணும், அந்த மர்ம நோயால தான் அடுத்தடுத்து அந்த குடும்பத்துல இருக்கிற எல்லாரும் இறந்து போயிட்டாங்கன்னு அந்த பகுதி ஃபுல்லா பேசியிருக்காங்க. இதனால இந்த விஷயம் ராஜஸ்தான் ஸ்டேட்ல இருக்கிற ஒவ்வொரு கிராமத்துக்கும் ஸ்ப்ரெட் ஆக ஆரம்பிக்குது. சோ அந்த சுற்று வட்டார பகுதியில இருக்கிற எல்லாரும் சில நாட்களா பீதியில இருந்திருக்காங்க. இப்படி மரண பீதியில இருந்த அந்த கிராம மக்கள் பல பேர் பூப்சிங்கோட மூத்த பையன் இறுதிச் சடங்குல கூட கலந்துக்காம வீட்லயே இருந்திருக்காங்க. இப்போ இந்த மூணு பேரோட மர்ம மரணம் பத்தி போலீஸ்க்கு தகவல் கிடைச்சிருக்கு. சோ பூப்சிங்கோட வீட்டுக்கு வந்த போலீஸ் இந்த மூணு பேரோட மரணத்தை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்காக அவங்களோட இன்வெஸ்டிகேஷனை ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க. இந்த இன்வெஸ்டிகேஷனோட ஸ்டார்டிங்ல இறந்து போன அந்த மூணு பேருக்கும் ஏதாவது வைரஸ் நோய் பரவி இருக்கணும் அப்படின்னு அந்த கிராம மக்கள் சொல்லியிருக்காங்க. இதுல ஒரு கவனிக்கக்கூடிய முக்கியமான விஷயம் என்னன்னா, வைரஸ் நோயால அந்த மூணு பேரும் இறந்து போயிருந்தா அந்த வைரஸ் நோய் கண்டிப்பா அந்த கிராமத்துல இருக்கிற எல்லாருக்கும் பரவி பாதி பேர் இறந்து போயிருப்பாங்க. ஆனா அப்படி அந்த கிராமத்துல எந்த ஒரு வைரஸ் நோயும் பரவல. குறிப்பா அந்த கிராமத்துல இருக்கிற பூப்சிங்கோட ஃபேமிலி மெம்பர்ஸ் மட்டும்தான் இறந்து போயிருக்காங்க. அப்படின்னா இந்த ஃபேமிலி மெம்பர்ஸோட மரணத்துக்கு வைரஸ் நோய் காரணமா இருக்காதுன்னு கன்ஃபார்ம் பண்றாங்க.
இந்த மரணத்துக்கு வைரஸ் நோய் காரணம் இல்லைன்னு கன்ஃபார்ம் ஆனதுக்கு அப்புறம் அந்த கிராம மக்கள் எல்லாரும் வேற விதமா யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. அதாவது பூப்சிங் ஃபேமிலியை சேர்ந்தவங்க அழிஞ்சு போகணும் அப்படிங்கிறதுக்காக யாரோ மாந்திரீகம் பண்ணிட்டாங்க, அதனாலதான் அந்த ஃபேமிலியை சேர்ந்த எல்லாரும் அடுத்தடுத்து இறந்து போறாங்கன்னு நினைச்சு அந்த கிராம மக்கள் எல்லாரும் பூப்சிங் ஃபேமிலியை நினைச்சு கவலைப்பட ஆரம்பிக்கிறாங்க. இப்போ அடுத்ததா அந்த வீட்டுல யாரு இறந்து போவாங்கன்னு தெரியாம அந்த கிராம மக்கள் எல்லாரும் ஒருவித பதற்றத்துல இருந்திருக்காங்க. சில நாட்களுக்கு அப்புறம் பூப்சிங்கோட ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கே மரண பயம் வர ஆரம்பிச்சிருக்கு. இதனால தன்னோட வீட்டுல இருக்கிற மாந்திரீக கட்டுக்களை போக்குறதுக்காக பூப்சிங் தன்னோட வீட்டுக்கு சில சாமியாரை வர வச்சு பூஜைகளை பண்ண ஆரம்பிக்கிறாரு. அந்த பூஜை அன்டைம் வர நீடிச்சதுனால அந்த கிராமமே அன்னைக்கு ஃபுல்லா நடுக்கத்துல இருந்திருக்கு. இப்போ இந்த விஷயத்தை பத்தி யாரோ போலீஸ்க்கு தகவல் தெரிவிச்சதுனால அந்த வீட்டுக்கு வந்த போலீஸ் வீட்டுல நடக்கிற பூஜைகளை ஸ்டாப் பண்ணி அங்க இருக்கிற எல்லாரையும் கிளம்ப சொல்லியிருக்காங்க. ஏன்னா இந்த கேஸ்ல மாந்திரீகம் மரணத்துக்கு காரணமா இருக்க வாய்ப்பில்லைன்னு போலீஸ் உறுதியா நம்பியிருக்காங்க. சோ தப்பான மூட நம்பிக்கையால இந்த கேஸ் வேற விதமா போயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த மாதிரி பண்ணிருக்காங்க. ஆனா பூஜையை பண்ண விடாம தடுத்ததுனால பூப்சிங்கோட ஃபேமிலி மெம்பர்ஸும் அந்த கிராம மக்களும் போலீஸ் மேல கோவப்பட்டிருக்காங்க. இதுக்கப்புறமா திடீர்னு ஒரு நாள் பூப்சிங் வீட்டு துணியில இருந்து நெருப்பு பத்த ஆரம்பிக்குது. இந்த டைம்ல அங்க வந்த நெய்பர்ஸ் எல்லாரும் அந்த நெருப்பை அணைக்க ட்ரை பண்ணிக்கிட்டே அந்த வீட்டுல இருக்கிற எல்லா பொருளையும் தூக்கி வெளியில போட்டிருக்காங்க. இப்போ பூப்சிங் வீட்டுல நெருப்பு பத்தின இந்த விஷயம் தான் அந்த பகுதி ஃபுல்லா முக்கிய செய்தியா இருந்திருக்கு. சொல்ல போனா ஜனவரி முப்பத்தி ஒன்னாம் தேதியில இருந்து மார்ச் வர அந்த கிராம மக்கள் எல்லாரும் பூப்சிங் ஃபேமிலி மெம்பர்ஸ பத்தி தான் பேசியிருக்காங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில மறுபடியும் பூப்சிங் வீட்டுல இருந்து நெருப்பு பத்த ஆரம்பிக்குது. இதே மாதிரி அடிக்கடி அந்த வீட்டுல ஏதோ ஒரு பகுதி எரிஞ்சிட்டே இருந்திருக்கு. இப்போ அந்த வீட்ல என்ன மர்மம் இருக்குன்னு தெரியாம புலம்பி போன போலீஸ் இதை இப்படியே விட்டா வேலைக்காகாது, சோ இதுக்கு ஒரு முடிவு கட்டியே ஆகணும்னு நினைச்சு போலீஸ்குள்ளேயே சில மீட்டிங்கை அரேஞ்ச் பண்ணி ஒரு முடிவுக்கு வராங்க. இப்போ பூப்சிங்கோட வீட்டுக்கு வந்த போலீஸ் டீம் பூப்சிங்கோட வீட்டுக்குள்ள சிசிடிவி கேமராவை பொருத்தி அந்த வீட்டுல நடக்கிற ஒவ்வொரு விஷயத்தையும் கண்காணிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஆனா கேமரா பொருத்தின சில நாட்களுக்கு அப்புறம் அந்த வீட்டு தொழுவத்துல இருந்து நெருப்பு எரிய ஆரம்பிக்குது. இப்போ இந்த கேஸ் போலீஸ்க்கு கண்ணை கட்டி காட்டுல விட்ட மாதிரி இருந்திருக்கு. அந்த வீட்ல அப்படி என்னதான் இருக்குது, இது யாரோட வேலையா இருக்கும்னு தெரியாம பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கும் போதே அந்த வீட்ல இருந்த கேமராவும் அதுல இருந்த டிவிஆரும் எரிஞ்சு சாம்பலாகிருக்கு. இதனால போலீஸ் கண்டிப்பா அந்த வீட்டுக்குள்ள கேமரா பொருத்துனது பிடிக்காத ஏதோ ஒரு நபர் தான் இந்த வேலையை பண்ணிருக்கணும். ஆனா அந்த நபர் யாரா இருப்பான்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக பூப்சிங்கோட ஃப்ரெண்ட், ரிலேட்டிவ், எதிரி இப்படின்னு எல்லாருக்கிட்டையும் கிடுக்குப்பிடி விசாரணை பண்ணிருக்காங்க. என்னதான் போலீஸ் பல மணி நேரமா இன்வெஸ்டிகேட் பண்ணினாலும் அந்த மூணு பேரோட மரணத்தை பத்தியும் அந்த வீட்டுல அடிக்கடி எப்படி நெருப்பு பத்துது அப்படிங்கறத பத்தியும் எந்த ஒரு சின்ன டீட்டெயிலையும் கலெக்ட் பண்ண முடியல. இதுக்கப்புறமும் அந்த வீட்டுல இருந்து அடிக்கடி நெருப்பு எரிஞ்சிட்டே இருந்ததுனால ஃபைனலா போலீஸ் ஒரு முடிவுக்கு வராங்க. இந்த வீட்ல அமானுஷ்யம் மாதிரி ஏதோ ஒண்ணு நடந்துட்டே இருக்கு, கண்டிப்பா அது மாந்திரிகமா இருக்க வாய்ப்பில்ல.
இந்த கேஸ்க்கு ஒரு ஃபுல் ஸ்டாப் வைக்கணும்னா இறந்து போன அந்த மூணு பேரும் எப்படி இறந்து போனாங்கன்னு ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சு மேலதிகாரிகளோட உத்தரவை வாங்கி பூப்சிங்கோட ரெண்டாவது பையன், அதாவது நாலு வயசு சின்ன பையன் கார்விட்ட புதைச்ச இடத்துக்கு போய் அந்த இறந்த உடலை தோண்டி எடுத்து அட்டாப்சி பண்ணிருக்காங்க. இது மட்டும் இல்லாம அந்த சின்ன பையனோட இன்டர்னல் பார்ட்ஸையும் லேபுக்கு அனுப்பி வச்சிருக்காங்க. இனிமேதான் இந்த கேஸ்ல யாரும் எதிர்பார்க்காத சில அதிர்ச்சியான விஷயங்கள் நடக்க போகுது. சோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா கேளுங்க. அந்த சின்ன பையனோட அட்டாப்சி ரிப்போர்ட்ல என்ன சொல்லுவாங்கன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக போலீஸ் டீம் உட்பட பூப்சிங்கோட ஃபேமிலி மெம்பர்ஸ் அண்ட் அந்த கிராம மக்கள் இவங்க எல்லாரும் ரொம்பவே ஆர்வமா இருந்திருக்காங்க. இப்போ அந்த அட்டாப்சி ரிப்போர்ட்ல சொன்ன சில அதிர்ச்சியான விஷயத்தை கேட்டு அந்த கிராம மக்கள் எல்லாரும் எந்த பாவி இந்த கொடூரமான செயலை பண்ணுனான்னு சொல்லி பேச ஆரம்பிச்சிருக்காங்க. ஏன்னா அந்த அட்டாப்சி ரிப்போர்ட்ல அந்த சின்ன பையனோட உடம்புல விஷம் கலந்திருக்கிற விஷயம் தெரிய வருது. இப்போ எல்லாரோட கேள்வியும் என்னன்னா, யாரு இந்த விஷத்தை கலந்திருப்பா? ஒரு சின்ன பையனுக்கு விஷம் வச்சு கொலை பண்ற அளவுக்கு எப்படி மனசு வந்தது? இப்படி விஷம் வச்சு கொலை பண்ணின அந்த நபர் யாரா இருந்தாலும் கண்டிப்பா கடுமையான தண்டனை கிடைச்சே ஆகணும்னு சொல்லி அந்த கிராம மக்கள் கொந்தளிப்புல இருந்திருக்காங்க. இப்போ கார்விட்டோட இறந்த உடல்ல விஷம் கலந்திருக்கிற விஷயம் தெரிஞ்சுக்கிட்ட போலீஸ் கண்டிப்பா இந்த வீட்டுல உள்ளவங்களை தவிர வேற யாரும் இந்த கொடூரத்தை பண்ணிருக்க முடியாது. சோ இந்த வீட்டுல மீதி இருக்கிற அந்த நாலு பேர்கிட்ட விசாரிச்சா, அதாவது அந்த வீட்டுல உயிரோட இருக்கிற பூப்சிங், பூப்சிங்கோட அம்மா, தாத்தா மற்றும் ஒய்ஃப், இவங்க நாலு பேர்கிட்டையும் விசாரிக்க வேண்டிய விதத்துல விசாரிச்சா எல்லா உண்மையும் வெளியே வரும்னு நினைச்சு போலீஸ் தீவிர இன்வெஸ்டிகேஷன்ல இறங்குறாங்க. சோ ஒவ்வொரு நபர்கிட்டையும் தனித்தனியா இன்வெஸ்டிகேட் பண்றாங்க. இந்த இன்வெஸ்டிகேஷன்ல பூப்சிங்கோட அம்மாவுக்கும் தாத்தாவுக்கும் இந்த கொலையில எந்த பங்கும் இல்லைன்னு தெரிய வருது. இப்போ மீதி இருக்கிறது பூப்சிங் மற்றும் அவரோட ஒய்ஃப் மேனகா. கடைசியா இந்த ரெண்டு பேருக்கிட்ட மாத்தி மாத்தி அடுக்கடுக்கா பல கொஸ்டின்ஸ கேட்டுட்டே இருந்ததுல பூப்சிங்கோட ஒய்ஃப் மேனகாவுக்கு இந்த கொலையில துளி அளவு கூட பங்கு இல்ல அப்படிங்கிற விஷயம் தெரிய வருது. அப்படின்னா கடைசியா இருக்கிறது பூப்சிங் மட்டும்தான். சோ போலீஸ் பூப்சிங் கிட்ட அவங்களோட ஸ்டைல்ல இன்வெஸ்டிகேட் பண்ணுனதுல எனக்கும் இந்த கொலையில சம்பந்தமே இல்ல அப்படின்னு பூப்சிங் ஆணித்தனமா சொல்றாரு. இப்படி பூப்சிங் ஆணித்தரமா சொன்னதுனால என்ன பண்றதுன்னு தெரியாம இருந்த போலீஸ் நமக்கு கடைசியா கிடைச்ச ஒரே ஒரு சந்தேக நபர் இந்த பூப்சிங் மட்டும்தான். இந்த பூப்சிங்கையும் விட்டுட்டா இந்த கேஸ ஃபைனலுக்கு கொண்டு வர முடியாதுன்னு நினைச்சு மறுபடியும் பூப்சிங் கிட்ட அவங்களோட ஸ்டைல்ல வித்தியாசமா இன்வெஸ்டிகேட் பண்ணும்போது அந்த மூணு பேரையும் நான் தான் கொலை பண்ணுனேன்னு சொல்லி எல்லா உண்மையையும் ஒத்துக்கிட்டான். பூப்சிங் எதுக்காக கொலை பண்ணுனா, தன்னோட சொந்த பாட்டியையும் ரெண்டு பசங்களையும் கொடூரமா கொலை பண்ற அளவுக்கு அந்த வீட்டுல என்ன நடந்ததுன்னு பார்க்கலாம். தன்னோட சொந்த கிராமத்துல மெடிக்கல் ஷாப் வச்சு நடத்திட்டு இருந்த பூப்சிங் தன்னோட பாட்டியோட இருமல் மருந்துல விஷத்தை கலந்திருக்கான். அந்த மருந்துல விஷம் இருக்கிறது தெரியாம அந்த இருமல் மருந்தை குடிச்ச பாட்டி அநியாயமா இறந்து போயிட்டாங்க. அடுத்ததா தன்னோட ரெண்டாவது பையன் கார்விட் குடிக்கிற பால்லையும் விஷத்தை கலந்திருக்கான். கடைசியா தன்னோட மூத்த பையன் அனுராக் குடிக்கிற பால்லையும் விஷத்தை கலந்து கொடூரமா கொலை பண்ணிருக்கான். இப்போ அந்த வீட்டுல இருக்கிற தன்னோட அம்மாவை தவிர மீதி இருக்கிற தன்னோட தாத்தாவையும் தன்னோட ஒய்ஃபையும் கொலை பண்றதுக்காக ஆல்ரெடி பால்ல விஷத்தை கலந்து கொடுத்திருக்கான். ஆனா அந்த பால் கசப்பான டேஸ்ட்ல இருந்ததுனால ரெண்டு பேரும் அந்த பாலை குடிக்காம கீழே கொட்டியிருக்காங்க. சோ அந்த ரெண்டு பேர் மட்டும் அதிர்ஷ்டவசமா உயிர் பழைச்சிருக்காங்க. இதுக்கப்புறமும் அந்த ரெண்டு பேரையும் எப்படி கொலை பண்ணலான்னு சொல்லி சதி திட்டம் தீட்டியிருக்கான். ஆனா இந்த டைம்ல தான் போலீஸ் அந்த வீட்டுக்குள்ள சிசிடிவி கேமராவை பொருத்துனதுனால அவனால மேற்கொண்டு எதையும் செய்ய முடியல. இது மட்டும் இல்லாம இந்த கொலைய மாந்திரீகம்னு சொல்லி எல்லாரையும் நம்ப வைக்கிறதுக்காக பூஜை பண்ற மாதிரி நடிச்சு தன்னோட வீட்டுல நெருப்பை எரிய வச்சிருக்கான். அதாவது சோடியத்தால நெருப்பை பத்த வச்சிருக்கான். சோடியம் காற்று இது ரெண்டும் சேர்ந்தா தானா நெருப்பு பத்திரும் அப்படிங்கிற விஷயம் அவனுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கு. இப்போ இந்த கொடூர கொலைய பூப்சிங் பண்ண முக்கியமான காரணமே அவனோட சந்தேகம் தான். எஸ், பூப்சிங் அவனோட ஒய்ஃபோட நடத்தையில சந்தேகப்பட்டுட்டே இருந்திருக்கான். பூப்சிங்கோட ஒய்ஃப் அடிக்கடி செல்போன்ல பேசுறது வழக்கம்னு சொல்லப்படுது. சோ தன்னோட ஒய்ஃப் யார் கூடயோ கள்ள தொடர்புல இருக்கா, அதனாலதான் போன்ல அடிக்கடி சிரிச்சு சிரிச்சு பேசுறான்னு நினைச்சு அவனாவே கற்பனை பண்ணிருக்கான். அப்படின்னா இந்த ரெண்டு குழந்தைங்களும் கண்டிப்பா நமக்கு பிறந்திருக்காது, யாருக்கோ பிறந்த குழந்தைங்களை எதுக்காக நாம கஷ்டப்பட்டு வளர்க்கணும்னு நினைச்சு ரெண்டு குழந்தைங்களுக்கும் விஷத்தை கொடுத்து கொலை பண்ணிருக்கான். இந்த ரெண்டு குழந்தைங்களுக்கு மட்டும் விஷத்தை கொடுத்து கொலை பண்ணுனா எல்லாருக்கும் சந்தேகம் வந்துரும். அதனால ஃபர்ஸ்டா நம்மளோட பாட்டிய கொலை பண்ணிடலான்னு நினைச்சு அந்த பாட்டி குடிக்கிற இருமல் மருந்துல விஷத்தை கலந்து கொடுத்திருக்கான். கிட்டத்தட்ட இருபத்தி எட்டு நாளைக்குள்ள அந்த வீட்டுல மூணு பேர் பரிதாபமா இறந்து போயிருக்காங்க. இந்த கேஸோட ஃபைனல்ல மேனகாவுக்கு யார் கூடயும் தப்பான ரிலேஷன் இல்ல அப்படிங்கிற விஷயம் தெரிய வந்திருக்கு. சோ போலீஸ் கில்லர் பூப்சிங்க அரெஸ்ட் பண்ணி ஜெயில அடைச்சிருக்காங்க. சந்தேகம் அப்படிங்கிற ஒரு கொடிய வியாதி ஒரு அழகான குடும்பத்தையே சின்ன பின்னமாக்கியிருக்கு. பூப்சிங் தன்னோட ஒய்ஃப் மேல சந்தேகம் வந்த உடனே இத பத்தி தன்னோட ஒய்ஃப் கிட்ட பேசியிருந்தா அவனோட எல்லா டவுட்டும் கிளியர் ஆகிருக்கும். ஆனா அப்படி எதை பத்தியும் கேட்காம அவனாவே கற்பனை பண்ணி அநியாயமா மூணு உயிர்களை பலியாக்கியிருக்கான். குறிப்பா உங்களோட வாழ்க்கை துணை மேல சந்தேகம் வந்தா ரெண்டு பேரும் உட்காந்து பேசி முடிவெடுங்க. இந்த கேஸ்ல வர்ற பூப்சிங்கோட செயலை பத்தி நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. அப்படியே இதுவரை வீடியோக்கு லைக் பண்ணாதவங்க மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணி Subscribe பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு கிரைம் கட்ஸோட வேற ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறேன்.